따라 내 거인 듯 내 거 아닌 내 거 같은 너, 네 거인 듯 네 거 아닌 내 거 같은 나, 이게 무슨 사이인 건지.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் ஸ்கார்ப்ரோவில் இருக்க டாலர் ட்ரீன்ற கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால கொஞ்சம் பிளான்ட்ஸ்க்கெலாம் பாட்ஸ் வாங்கலான்னுட்டு அங்கே ரொம்ப சீப்பாக இருக்கும்ன்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக அங்கே தான் போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி வார்டன் அவென்யூவில் இருக்க டாலர் ட்ரீன்ற கடைக்கு தான் வந்தோம். அங்கே ஸ்டாப்பிங்கில் இறங்கி ஒரு 5 மினிட்ஸ் நடக்கணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் வாட்டர் டேங்க் இருக்குது. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நாங்கள் டாலர் ட்ரீ கடைக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கடை. உள்ளே போனதுமே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா செராமிக் கப்ஸு, பிளேட்டு, அந்த மாதிரி கிளாஸஸ்லாம் வச்சுருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கடையில் நீங்கள் வந்து எடுத்த எந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா $1.5 தான் இருக்கும். ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சில பொருட்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா $1.75 அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எது எடுத்தாலுமே மோஸ்ட்டாக 80% வந்து எல்லா பொருட்களுமே $1.5 தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே பார்க்கலான்னுட்டு இந்த கடைக்கு நாங்கள் வந்திருந்தோம். இது வந்து ரொம்பவே சீப்பான, எல்லா பொருட்களுமே ரொம்பவே சீப்பாக இருக்கும் மற்ற கடையை கம்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ பொதுவாக நாங்கள் டாலர் அம்மா அந்த மாதிரி தான் இந்த மாதிரி திங்ஸ் வாங்கலாம் போயிருந்தோம். இப்போ வந்து அந்த டாலர் அம்மா விட இங்கே கம்மியாக இருக்கும்னு சொன்னதுனால தான் நாங்கள் இந்த கடைக்கு வந்திருந்தோம். இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி பொருட்கள், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், இந்த glue, gum, file, craft paper, அப்புறமேட்டு பென், பென்சில், டைரி, அப்புறம் அதுக்கான ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ், ஸ்கெட்ச் பென்ஸு, இது எல்லாமே கிளிட்டர், கிராஃப்ட் ஒர்க் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ், சிசர்ஸ், அது எல்லாமே வந்து இந்த செக்ஷனில் வச்சுருந்தாங்க. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் கலர் பெபிள்ஸ், இந்த ஸ்டோன்ஸு, இந்த மீன் தொட்டிக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல நம்ம ஊரில், அந்த மாதிரி இந்த கலர் பெபிள்ஸு, ஸ்டோன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா $1.5 தான் இது. இது வந்து அந்த பேஸ்கெட்க்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் ஃப்ளார்ஸு, பிளான்ட்டு, லீஃப் எல்லாமே பிளாஸ்டிக்லேயே வச்சுருப்பாங்க. இது டெக்கரேஷனுக்காக நம்ம வச்சுக்கலாம் வீட்டில். அது பக்கத்துலேயே வந்து நம்ம செடி வைக்க போகிறோன்னா அதுக்கான பாட்ஸும் இங்கேயே இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா $1.5 தான். என்ன மாதிரி நீங்களும் வந்து பிளான் பண்ணணும், எனக்கு வந்து சீப்பாக கிடைக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். எல்லாமே வந்து $1.5க்கே உங்களுக்கு கிடைக்கும். இங்கே ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எந்த பொருட்களையும் உங்களுக்கு ப்ரைஸ் இருக்காது. நம்ம பில் போடும்போது தான் இருக்கும். ஒரு சில ஐட்டமில் மட்டும் தான் ப்ரைஸ் இருக்கும். இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ்லலாம் வந்து சின்னவங்களுக்கு $1.5 பெரிய பசங்களுக்கு $2க்கு மட்டும் போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க இங்கே எல்லா பொருளுமே வந்து $1.5 தான். ஒரு சில ஐட்டம் மட்டும்தான் $1.75ன்னு இருக்கும். ஸோ நம்ம பில் போடும்போது தெரிஞ்சிடும். வேணான்னா நம்ம வச்சுட்டு வந்துடலாம். இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த டாய்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அடுத்த செக்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிக்கு யூஸ் பண்ணுற use and throw paper plates, பேப்பர் ஸ்பூன்ஸு இந்த மாதிரி எல்லாமே எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ ஐட்டம்ஸ் தான். எல்லாமே $1.5 இல்லை $1.75 தான் இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த செக்ஷனில் வச்சுருக்காங்க. இந்த பேப்பர் கப்ஸ் கூட இங்கே இருக்குது. இது எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ தான். இங்கே இந்த பார்ட்டிஸ்க்கு, இந்த ஏதாவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, வெளியில் பேக் பண்ணிட்டு போகிறோம், உங்களுக்கு ரொம்ப சீப்பாக வேணும் அந்த மாதிரினா நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். எல்லா ஐட்டமுமே இங்கே இருக்குது. இந்த ஃபுட் பேக் பண்ணுற ஐட்டம்ஸு அதுவுமே இங்கே கிடைக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிக்கு டெக்கரேஷனுக்கு பண்ண வேண்டிய எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு $1.5க்கு எல்லாமே இங்கே கிடச்சிரும். பலூன்ஸு, அப்புறம் இந்த ஸ்ப்ரே, அப்புறம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் தான் இந்த ஹெட்ஃபோன்ஸு, ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸு, லைட்டு, இந்த 0 வாட்ஸ் பல்ப் சொல்லுவோம்ல அந்த மாதிரி லைட்டு, பேட்ரி, செல்லோ டேப்பு, அந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எல்லா சப்ளைஸுமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும் 1.5. இந்த செக்ஷன் ஃபுல்லாக இந்த ஹேங்கர், அந்த ஷவர் ஸ்க்ரீனு, அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பேஸ்கெட் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே $1.5 தான். இங்கே இந்த டாக் கேட்ஸ்லாம் சாப்பிட்ற பவுலு, அதுக்கப்புறம் அந்த ஃபுட்ஸு, அதோட டாய்ஸு, இந்த பால், இந்த பாருங்க இந்த பொம்மை, இது எல்லாமே வந்து இந்த கடையில் கிடைக்கும். எல்லாமே $1.5 இல்லைன்னா $1.75 தான் இருக்கும். அடுத்த செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சைட் ஃபுல்லாகவே ஹேர் அக்சசரிஸ் தான் இருந்தது. இந்த ஹேர் கோம்பு, ஹேர் ரோலரு, அப்புறம் கோம், நார்மல் கோம்பு, ஹேர் கிளிப்ஸு, சின்ன பசங்களுக்கான ஹேர் பேண்டு, அப்புறம் டிக்டாக் கிளிப்ஸு எல்லாமே இருந்தது. நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற அந்த பனானா கிளிப்பு, அந்த மாதிரி ஹேர் அசசரிக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா $1.5 தான். அதுக்கு அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோன்னா அந்த டவல், அந்த ஃபேஸ் டவலு அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த செராமிக்ஸு, அந்த பிளாஸ்டிக் பாலில் செஞ்ச இந்த ஹேண்ட் வாஷ் கண்டெய்னர் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல நியூ பார்ன் பேபிஸ்க்கு தேவையான க்ளோத்ஸு, அப்புறம் அந்த ஹேண்ட் டவலு, அப்புறம் இயர்பட்ஸு, நிப்பிள்ஸு, சாக்ஸு, அது பக்கத்துலேயே வாட்டர் பாட்டிலு, இது எல்லாமே வந்து இங்கே பிளேட் கூட வச்சுருக்காங்க. பாடி வாஷு, ஷாம்பு எல்லாமே வந்து நியூ பார்னுக்கு எல்லாமே இங்கேயே இருக்குது. அப்புறம் நம்ம பாடி வாஷ்க்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பு, அப்புறம் பெடிக்யூர் மெனிக்யூர் அதுக்கான அசசரிஸ் அதுவுமே இங்கே இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஷாம்பு, அப்புறம் பாடி வாஷ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. பிளாஸ்டிக் ஐட்டம்னா இந்த பிளாஸ்டிக் ஸ்ப்ரே பாட்டிலில், இந்த லாண்ட்ரி பேக்கான பிளாஸ்டிக் பேக்கு, அப்புறமே இந்த டிஷ் வாஷ் ஸ்ட்ரெயினரு, அது எல்லாமே இங்கே வந்து இந்த செக்ஷனில். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்யூ பேப்பரு, இந்த வைப் பண்ண யூஸ் பண்ணுற டிஷ்யூவும், இந்த கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற அந்த ரோல் டிஷ்யூ, எல்லா அந்த டிஷ்யூ பேப்பருமே வந்து இங்கே தான் இருக்குது. இது இங்கே வந்து எல்லாமே வந்து $1.5க்கு தான். நாங்களுமே ஒன்று வாங்கியிருந்தோம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் பிளேட்ஸுமே இங்கே கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அடுத்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பசங்களுக்கான water bottles, plastic water bottles, plastic storage containers, plastic plate, ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த செக்ஷனில் வச்சுருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கண்ணாடி பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. கண்ணாடி கிளாஸு, கண்ணாடி ஸ்டோரேஜ் கண்டெய்னரு, அப்புறம் செராமிக் கண்டெய்னர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் இருக்குது. செராமிக்கில் பவுலு, அப்புறம் மக்கு, இந்த மாதிரி செராமிக் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருந்துச்சு. இதுக்கு பக்கத்து செக்ஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த க்ளீனிங் ஐட்டம்ஸ் தான். பிளாஸ்டிக் ஐட்டம் லைக் பக்கெட்டு, ப்ரூம் ஸ்டிக்கு, அந்த ஸ்க்ரப் பண்ணுற ஸ்பாஞ்சு, அந்த இரும்பு நார், அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா இந்த க்ளவுஸ் இருக்குல்ல, க்ளீன் பண்ணும்போது போடுற க்ளவுஸு, அந்த மாதிரி க்ளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் தான் இருக்குது. எல்லாமே வந்து $1.5 தான் இங்கே. மாப் கூட எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து வேணும்னா வீட்டுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே சீப்பாக வேணும்னா நீங்கள் வந்து இங்கே கண்டிப்பாக வாங்கலாம். இது முடிச்சுட்டு அடுத்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து இந்த அலுமினியம் ஃபாயில் ரிலேட்டட் வந்து திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். இந்த பார்ச்மெண்ட் பேப்பர், அலுமினியம் ஃபாயில் ரோலு, அந்த அலுமினியம் ஃபாயிலே வந்து செஞ்சுருந்த அந்த கண்டெய்னர், லைக் பேக்கிங் கண்டெய்னரு, அப்புறம் வந்து பேக்கிங் ட்ரே, அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் ரிலேட்டட் திங்ஸுமே இங்கே இருக்குது. குக்கீஸு, அந்த மாதிரி பேக்கிங் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த செக்ஷனில் இருக்குது. இந்த செக்ஷன் உங்கள் பாப்பாங்களை கூட்டிகிட்டு வர்றது தான் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கேண்டீஸ் தான், பாப்கார்னு, அப்புறம் ஒரு சில பேக்டு ஐட்டம்ஸ், சிப்ஸு எல்லாமே வந்து இங்கே அந்த பேக்டு ஃபுட் ஐட்டம்ஸு, கேண்டீஸ் எல்லாமே வந்து இந்த செக்ஷனில் தான் இருக்குது. நீங்கள் பாப்கார்னு இல்லை ஒரு சில குக்கீஸ் அந்த மாதிரியும் வந்து இங்கே எல்லாமே இந்த செக்ஷனில் தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுவுமே வந்து $1.5 தான் எல்லாம். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும்தான், அதாவது குளிர்பானம் மட்டும்தான் இந்த செக்ஷனில் எல்லாமே இருக்கும். எல்லாமே வந்து இந்த $1.5, $2க்குள்ளே தான் எல்லாமே. எல்லா திங்ஸும் வாங்கிட்டு நாங்கள் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த அனிமல் பேர் என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த திங்ஸ் எல்லாமே தான் டாலர் ட்ரீயில் வாங்கினேன். இந்த ஸ்விம்மிங் கிளாஸஸ்ஸு, பாப்பாங்க ஸ்விம்மிங் கிளாஸ் போகும்போது தேவைப்படும். இது $1.5க்கும். பாப்பாங்களுக்காக இந்த செட் ஆஃப் 3 ப்ரெஷ்ஷஸ்ஸு, இதுவுமே $1.5 தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பேட்ரி, இந்த குட்டி பேட்ரி வாங்கியிருந்தேன். இதுவுமே $1.5. அப்புறம் இந்த செராமிக் பவுல் வாங்கியிருந்தேன், லைக் சர்வ் பண்ணுறதுக்கு பார்க்க அழகாக இருந்துச்சு. இதுவுமே $1.5க்கு தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த கண்ணாடி தொட்டி பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி இது வந்து ஃப்ளவர் வாஸ் வந்து மணி பிளான்ட் போடுறதுக்காக $1.5ன்னு வாங்கியிருந்தேன். அப்புறம் கிச்சன் வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்டும் இந்த ஸ்டெப் ஸ்டாண்டும் வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா $1.5க்கு தான் வாங்கியிருந்தேன். பாப்பாங்க பலூன்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பலூன்ஸு, இந்த செலோ டேப்பு, அதுக்கப்புறம் இந்த டைனிங் டேபிள் மேலே போடுற இந்த ஷீட்டு கவர் வந்து வாங்கியிருந்தோம். இது எல்லாமே $1.5. அப்புறம் அலுமினியம் ஃபாயில் வாங்கியிருந்தேன். இந்த ஹேண்ட் வாஷ் மட்டும் பார்த்திங்கன்னா $1.75. அப்புறம் இந்த பாட் வந்து $1.5 ரெண்டு வாங்கினேன். இந்த மாதிரி லைக் கொத்தமல்லி புதினா அந்த மாதிரி போடலான்ட்டு. பக்கத்தில் அந்த குப்பை கவருமே வந்து $1.5 தான். இது ஒரு பெரிய சைஸ் தொட்டி. அப்புறம் இந்த சைஸ் தொட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு வாங்கினேன் நான். எல்லாமே $1.5 தான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.